நம்பர் ஒன்று நம்பர் ஒன்று வந்துடுமா? நம்பர் ஒன்று. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்று. ஆட்டமா
வளைவிழி உருட்டலா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்ற மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலத்தில் ஏழை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு.
சிறப்பான காலையா?
சச்சுட்டு சச்சுட்டு உட்கார்ந்து வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் துட்டிப்பூடமாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே நான்காவது சுற்றிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராய கோட்டை நாடு
கட்டாணிப்பட்டி முத்துராஜம்பலம் அவரது கொம்பன் காலை.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகர் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராய கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை. இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னப்பட்டி ஸ்ரீ கல்லுமுனீஸ்வரர் கோவில் காலை சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆதுணை சிறப்பு பரிசை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல, ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி தம்பி நம்பர் ஒண்ணு தம்பி, இந்த தவறு பண்ண அடுத்து வாங்க, அப்படியே வெற்றி அறிவிச்சிருவேன். இந்த தவறு பண்ண நம்பர் ஒண்ணு வாங்க. நீ பேசுவா, நீ பேசுவா, நம்பர் ஒண்ணுங்க.
தம்பி.
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வட்டி முத்து ராஜா அம்மா அவரது கொண்ட காளை. அந்த காலையில் அழகிய தீவிர நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் தேத்தம்பட்டி
சிறப்பு பரிசாக கடச்சநேந்தல் மாவீரர் சுரேஷ் வீரன் சார்பாக கேடிய கார்த்திக் வழங்கும் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் அனைத்து சுற்றிற்கும் கட்டி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புத்தக புரட்சியாளர் அன்பு சகோதரர் நெல்லை தீபக் ராஜா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குக்கர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை கிழக்கு வடக்கு ஒன்றியத்தினுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகி எம் எஸ் முனி அவர்கள் சார்பாக குக்கர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகை எட்டி பறித்திட காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, சத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அம்பாள் விரட்டுகின்ற காளையா,
மேலும் இந்த மாட்டிற்கு சீடு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை அன்பு அண்ணன் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, மாட்டிலே உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி நம்பர் ஒன்று தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, வானத்து வாழ்விலே வனமாக திரைத்து வாசி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் தீனித்து உறவினை ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமா ஆட்டமா என பொருத்தியிருந்த வார்த்தா. நினைவாக பின்னி பாடல் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலை தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராய் கோட்டை நாடு
கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
கேத்திப்பட்டி வெள்ளார் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன்
சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே நான்காவது சுற்றிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை.
இந்த மாட்டிற்கு வேறு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டரணி துணை அமைப்பாளர் அன்பு அண்ணன் கவுன் என்ற அன்புமணி அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் கிராமத்திலே ஊர் பொதுமக்கள் மற்றும் ஐயனார் கோவில் வீரர்களும் கண்ணகி விளையாட்டு கழகமும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம்
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருவீர நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வகிக்க போவது சிவகங்கை சீமையா,
நாளைய வரலாறு. இல்லை மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் எவனின் பாசக்கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திரித்து ஆடுகின்ற காளையா, இல்லை வீரம் எங்கள் தாய் என்ற தாலாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டில் ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புரட்டா மணி வேறு நினைவாக ஐநூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டரணி துணை அமைப்பாளர் பவுன் என்ற அன்புமணி அவர்கள் சார்பாக இருபத்தி ஒன்று ஆத்துறை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற
கையில்
நேரங்கள் நெருங்கிவிட்டன காலங்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணை நாயகனா, ஐயானந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆட்டம் மிக்க காலையா, ஒரு காலையா, துடர் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கடச்சந்தல் ஜாக்கி சேகர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசனை வெற்றி பரிசனை எட்டி பறித்திட காலையின் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாட்டமா
நாளைய வரலாறு பலவிழி உருட்டலா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜம்பலம் அவரது கொம்பன் காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் உத்தங்குடி வெற்றி ஆதித்ய மாட்டிலே உரிமையாளர் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சிக்குள் மனம் மணக்குது.
கற்பு கரசி கண்ணகி வாழ்ந்த மண்ணா கடச்ச மண்ணிலே காலையில் சிறு சிரிக்கின்றது.
சிறப்பான ஒற்றை காளையா
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா
நாட்டிலே உரிமை யாருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது காலையில் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்து நிமிடம்.
வீரத்தை நிலை நாட்டிய லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துட்டிப்பான காலையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிப்பதற்கு காலை சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு.
கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசியாக நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு.
சிறப்பான காலையா?
சச்சுட்டு சச்சுட்டு உட்கார்ந்து தவறு பண்ணினா மாடு வெட்டி வச்சிரும்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓ காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
கற்பு கரசி கண்ணகி வாழ்ந்த கடச்சனேந்தல் மண்ணிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா
இன்றைய வீரன்.
நாளைய வரலாறு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
வழக்கறிஞரும் வீரமங்கையுமான அன்பு பி ஜீவிதா நாச்சியார் அவர்களது அந்த காலை எதிர்கொள்வதற்காக
அதிரா காலை. மதுரை மாவட்டம் பாசிங்காபுரம் அனுசியா நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடி வாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டி மாட்டு நம்பர் ஒன்று.
தம்பி மாடு வெற்றி அறிவிச்சுறாங்க. ஒண்ணாம் நீங்க வா, நீங்க வா, இங்க வாயா.
நேரங்கள் நெருங்கி விட்டன. லாஸ்ட் ஃபார் கடைசி இரண்டே நிமிடம்.
கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். நம்பர் ஒன்று வாங்க, நம்பர் ஒன்று வாங்க. இப்ப நம்பர் இங்க ஒன்று இங்க வாங்க, வந்து போங்க. நேரங்கள் நெருங்கி இப்ப நம்பர் ஒன்று இங்க வாங்க. இப்ப நம்பர் ஒன்று வந்து போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கை தட்டுங்க. சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசு நாட்டிய
வாட்டியரை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆண்டுபடி வீரர்கள் வெளியே சேர்த்தியவா?
கொம்பால் வெட்டுகின்ற காளையா?
அம்புக்கு இருக்க துடிக்கிற வீரர்களா?
எந்திரிச்சுங்க, உட்கார்ந்து வீரர் எந்திரிச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையில் வந்து விட்டனா?
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
வீரர்கள் சிறப்பான வீரர்களா? சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிட நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலையில் வந்து விட்டனா?
காலை சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராய கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ் அம்மன் அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பான இறுதி வரை போராடிய மதுரை மாவட்டம் கேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றி. நம்பர் ஒன்று ஞாபகம், நம்பர் ஒன்று வந்துட்டுமா? நம்பர் ஒன்று ஞாபகம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்று.